வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அந்த சிக்கன் வச்சு சூப்பரான கோழி வறுவல் செய்ய போகிறோம். இந்த வறுவல் சாப்பாடு கூட வச்சு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா சூடாகட்டும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். அது பொரியும் போதே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க, பொறுமையாக சேர்த்திக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகட்டும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். அதை ஒரு தடவை நல்லா வணக்கி விடுங்க. நூறு கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லாட்டி ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால நான் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். வெங்காயம் நல்லா வணக்கி விடுங்க, நல்லா வணங்கட்டும். இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி வணங்கும் போது எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்தது, அதனால ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தக்காளி நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. எண்ணெயிலேயே மசாலா நல்லா வணக்கி விடுங்க. அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க கொஞ்சம். இப்போ மசாலா கருகாமல் இருக்க அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்திக்கிறேன். உப்பு சேர்த்தும் போது பார்த்து சேர்த்திக்கோங்க. ஸ்டார்டிங் கம்மியாக சேர்த்திக்கலாம், பத்தாட்டினா கூட அப்புறம் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கிளறி விடுங்க. அரை கிலோ எலும்போட சிக்கனை நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். கறியை நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன்லேருந்து தண்ணி விடும், அது வரைக்கும் கொஞ்சம் கிளறி விடுங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருக்கிறேன். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்கும் போது ஒரு லிட்டு வச்சு மூடி வச்சுக்கிறேன். இருபது நிமிஷம் நல்லா கறி வேகட்டும். தண்ணி நல்லா வத்திடுச்சு. அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்திக்கலாம். மல்லித்தழை நல்லா கிரேவியோட மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வறுவல் ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றிரும். நல்லா ட்ரையான ஒரு கிரேவியாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த கோழி வறுவல் ரெசிபியை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். Thanks for வாட்சிங்.